அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம வெண்பா குட்டி, அதாவது இருபத்தொம்போதாந்தேதி இவளை கோயம்புத்தூர்லேருந்து ரெஸ்கியூ பண்ணிட்டு வந்து கால் வந்து செதஞ்சிருச்சுன்னு சொல்லி உடனே அறுவை சிகிச்சை பண்ணிட்டேங்க. இவளோட செலவு எட்டாயிரரூவா இன்றைக்கி வரைக்கும். இன்னும் வந்து அவளுக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணிகிட்டே இருக்கணும். ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை வேக்சினேஷன்லாம் போடணும். முடிஞ்சவங்க ஏதாவது உதவி பண்ணுங்கள். வெண்பா குட்டி இப்போ நல்லா இருக்கிறா. இன்றைக்கி ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு வந்தேன். இன்றைக்கி ட்ரெஸ்ஸிங் பண்ண வீடியோ தான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கிறேன். நல்லா சாப்பிட்றா. ஆனால் புண்ணு கொஞ்சம் ஆறுறதுக்கு லேட்டாகும். ஏன்னா ரொம்ப சின்ன குழந்தை இல்லைங்களா, அதனால் புண்ணு கொஞ்சம் லேட்டாக ஆகும். ஆனால் ரொம்ப கவனமாக வச்சுருக்க சொல்கிறாங்க. நான் குடிலுக்கு எடுத்துகிட்டு போகலைங்க. இந்த குழந்தைய நம்ம வீட்டில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா வேக்சினேஷன் போட்டு தான் எடுத்துகிட்டு போகணும். இந்த பார்வோங்கிற கொடிய நோய் இவளை தாக்கிடக்கூடாதுங்கிற எண்ணத்தில் நான் வீட்டில் வச்சு இவளை மெயின்டைன் பண்ணிட்டு வர்றேன். அதே மாதிரி அவினாசியில் முப்பதாம் தேதி இந்த குழந்த ரோட்டில் வந்து ஆதரவின்றி சுற்றிட்டு இருந்துச்சுங்க. எடுத்துகிட்டு வந்து அவளோட காலும் உடனே எடுத்தாகணும், இல்லைன்னா சீல் பிடிச்சி அவள் உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னாங்க. இவளுக்கும் அறுவை சிகிச்சை பண்ணியாச்சுங்க.